இன்றைக்கி morning vlog long வீடியோவை பார்க்கலாம். காலையில் நான் எழுந்திருக்கும் போது சின்ன பாப்பாவும் என் கூடவே எழுந்துட்டா. இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக லேட்டாக தான் எழுந்திருந்தோம். எழுந்தோடனே பால் வாங்கிட்டு வர சொல்லி அவகிட்ட கொடுத்துருந்தேன். அவளுமே பால் வாங்க போயிட்டா. ஸோ அப்புறம் இருக்கிற வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த கிளைமேட்டில் வந்து எனக்கும் சரி பசங்களுக்குமே சரி சுடு தண்ணி வச்சு குளித்தா தான் செட் ஆகும். சுடு தண்ணி இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். அதனால் எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த வேலையை மட்டும் காலையில் செஞ்சு வச்சுருவோம். இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிற வரையும் அப்படி தான். பாப்பாவுமே நான் சுடு தண்ணி வைக்கிறதுக்குள்ளே பால் வாங்கிட்டு வந்துட்டா. அவள் இந்த மாதிரி ஏதாவது சின்னதாக வேலை செய்யக்குள்ளே இந்த மாதிரி ஏதாவது அப்ரிசியேஷன் பண்ணணும். அப்போ தான் நம்ம அடுத்த தடவை வேலை செய்யக்குள்ளே வேலை சொல்லக்குள்ளே செய்வா. அதுவும் இல்லாமல் மார்னிங்லேயே இந்த மாதிரி பண்ணால் நமக்குமே கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அவளை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்து நான் பால் ஊற்றி வச்சுட்டேன், காஃபி வைக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வராது. ஏன்னா ஆஃபீஸில் நான் மட்டும்தான் சாப்பிட்டேன், லஞ்சுக்கு யாருமே வரல. நான் மட்டும்தான் சாப்பிட்டேன்றதுனால லஞ்ச் பாக்ஸ் வீடியோ போடுறதுக்கு இல்லை. நான் லஞ்ச் பேக் பண்ண வீடியோ போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட லாங் வீடியோலாம் வந்து வாய்ஸ் கொடுக்காம அப்படியே ஒரிஜினல் வாய்ஸே கொடுத்துருந்தேன். நம்மளோட ஃபாலோவர் கேட்டிருந்தாங்க, வாய்ஸ் கொடுத்து போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்ன்ட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து வாய்ஸ் கொடுத்து போட்டிருக்கேன். வாய்ஸ் கொடுத்து போகிறது ஓகேவா இல்லை ஒரிஜினல் வாய்ஸோடு போகிறது ஓகேவா அப்படின்னு சொல்லுங்கள். காலையில் வந்து காஃபியும் ரெடி ஆகிடுச்சு. நான் காஃபிக்கு வந்து மொத்தமாக பெரிய காஃபி தூள் பேக்கெட் பவுடர்லாம் வாங்கி வச்சுக்க மாட்டேன், அது எனக்கு கெட்டியாகிடும். அதனால் இந்த மாதிரி சாஷே தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து 2 ரூபா பேக்கெட் வாங்கி வச்சுட்டேன்னா ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட், பசங்களாம் சாப்பிட்றாங்கன்னா 2 பேக்கெட் அப்படின்னு எனக்கு போகும். அதனால் இந்த மாதிரி தான் நான் வாங்கி வச்சுக்கிறது. காலையில் காஃபி போட்டுட்டோன்னே இந்த மாதிரி அன்னைக்கு ராசி பலனை பார்த்துட்டு தான் அந்த நாள் போகும். அப்புறம் மரவள்ளி கிழங்கு நேற்று வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை தான் பொரியல் பண்ண போகிறேன். கொள்ளு ரசம் வைக்க போகிறேன். கொள்ளு ரசம் ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதில் மஞ்சள் பொடி போடுங்க. அதுக்குள்ளே சாதம் வெந்துடுச்சு, அதனால் வடிச்சிக்கிறேன். சாதம் வந்து குக்கரில் வைக்காமல் நான் இந்த மாதிரி வடித்து தான் வைப்பேன். அப்புறம் இங்கே வந்து கல் உப்பு போட்டுட்டு கட்டி பெருங்காயம் இந்த மாதிரி பீஸ் பீஸாக எடுத்து வச்சுக்கிட்டு அதெல்லாம் ரசத்துக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பும் போட்டாச்சு. இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் தூரம் வச்சுட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு உள்ளங்கை அளவுக்கு நான் கொள்ளு பருப்பு போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம். எனக்கு கரெக்டாக அளவுலாம் சொல்ல தெரியல, நான் அப்படியே கையிலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுப்பேன். 2 வரமிளகா, பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பக்கம். பூண்டு தான் எங்கள் ஏரியாவில் 600 ரூபாய் கிலோ விற்கிது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ விற்கிதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சமாக தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். தக்காளி போடுறதுனால பேஸ்ட்டு மாதிரி வரும். அதில் கொஞ்சம் தண்ணியுமே விட்டு நல்லா கையால் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. புளி இந்த மாதிரி கையால் கறக்கும் போது தான் அந்த கட்டி பெருங்காயத்தோடு சேர்த்து நல்லா கரையும். அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டு அதில் எண்ணெய் கொஞ்சோண்டு விட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு மிளகா போடுங்க. எங்கள் பசங்க சாப்பிட்றதுனால நான் காரம் கம்மியாக தான் போடுவேன். அதுதான் இந்த மெஷர்மெண்ட்டு. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்ச ரசத்தை ஊற்றி மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே மரவள்ளி கிழங்கு ரெடி பண்ணுறதுக்காக நான் எடுத்துட்டேன். மரவள்ளி கிழங்கு வந்து கட் பண்ணி பொரியல் பண்ண போகிறேன். மரவள்ளி கிழங்கு பொரியலுமே எப்படி பண்ணுறதுன்றதை நான் காமிக்கிறேன். ஈஸி தான், எல்லாமே ஈஸி தான். ஸோ யாராவது பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா யூஸ் ஆகும்ல, அதனால தான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு.
மரவள்ளி கிழங்கு வந்து நைஸாலாம் கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி அடிச்சு அடித்து கட் பண்ணால் தான் அது சீக்கிரம் கட் ஆகும். அதனால தான் நான் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டேன். அதுக்கு வந்து நான் பெரிய கத்தி தான் யூஸ் பண்ணுவேன். இது நம்ம கட் பண்ணுற கேப்லேயே வந்து ரசம் கொதிச்சிரும். ரசம் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. எப்பயுமே இந்த மாதிரி நுரத்தட்டி வரும்போது புதினா கொத்தமல்லி சாரி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இந்த ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். இறக்கி நம்ம இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு ஊற்றும் போது கொஞ்சோண்டு அதில் தண்ணியுமே மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றணும். அப்போ தான் வந்து ரசம் கசக்காமல் இருக்கும். உடனே மூடியும் வச்சுருங்க. அப்போ தான் அந்த அரோமாலாம் அதிலே இருக்கும். அதே வாணலில் வந்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ரெண்டே ரெண்டு போட்டுக்கிட்டு இந்த மரவள்ளி கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நான் மிளகா பொடியெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த காஞ்ச மிளகா மட்டும்தான். உப்பு, மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயம். இதுக்கு வந்து கட்டி பெருங்காயம் போட்டால் நல்லா இருக்காது, கரையாது. அதனால் தூள் பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சுட்டோன்னா இந்த பொரியல் ஒரு பக்கம் ரெடி ஆகிடும். இது வந்து மதிய சாப்பாட்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் காலையில் டிஃபன் செய்யணும்ல, அதனால் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். எனக்கும் காலையில் விதவிதமாக டிஃபன் செய்யணும்னு ஆசை தான். ஆனால் இட்லி தோசை மாதிரி எதுவுமே ஈஸியாக இருக்கிறதில்ல. அதனால் காலையில் இட்லி தான் பெரும்பாலும் செய்யறது. அப்புறம் இன்றைக்கி தேங்காய் சட்னி செய்யலாம்னு சொல்லிட்டு எவ்வளோ தேங்காய் திருவுற மிஷின் எல்லாமே இருந்தாலும் எனக்கு இந்த தோசை திருப்பி பின்பக்கம் தான் திருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி போட்டுட்டு 4 பச்சை மிளகா, அதில் 2 பச்சை மிளகா பழுத்துருச்சு பரவாயில்லன்னு சேர்த்துட்டேன். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்து இதையுமே நல்லா அரைச்சி எடுத்துட்டா தேங்காய் சட்னியும் ரெடி. இந்த பக்கம் கிழங்குமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது நம்ம குக்கரில் அவிச்சிட்டு இந்த மாதிரி தாளிப்பாங்க ஒரு சிலர். அதை விட இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் வந்துருச்சு, எடுத்தாச்சு. அப்புறம் சட்னியுமே ரெடி ஆகிடுச்சு. அதையுமே எடுத்து வச்சுட்டு அதுக்கு தாளிப்பும் கொடுத்துட்டேன். நான் வந்து கொஞ்சோண்டு ஜீரகமும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிப்பேன் தேங்காய் சட்னின்னு. பசங்களுக்கு டிஃபன் வச்சு கொடுத்தாச்சு. எனக்குமே டிஃபன் பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டேன். இந்த லஞ்ச் பாக்ஸ் தான் நான் புதுசாக வாங்கியிருந்தேன். லஞ்ச் பேக் பண்ணுற வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் ஷார்ட்ஸில். இது வந்து இன்றைக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். கப் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. எடுத்துகிட்டு போனால் நமக்கு கரெக்டாக இருக்குமான்ட்டு. ஆனால் கரெக்டாக இருந்தது. எக்ஸ்ட்ராவும் இல்லை, பத்தாமலும் இல்லை, கரெக்டாக இருந்தது. ஆனால் ஒரு 2 கப்பில் வந்து சாதம் வைக்கிற மாதிரி இருந்தது. ஒரே கப்பில் வச்சா பத்தாது. அதனால் 2 பாக்ஸில் சாப்பாடு வச்சுருக்கிற மாதிரி இருந்தது. 4 பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதனால் கரெக்டாக இருக்கும். அது ஒவ்வொன்றுத்துக்குமே குட்டி குட்டி மூடி கூட கொடுத்துருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு எல்லாமே க்யூட்டாக இருந்தது. அப்புறம் மரவள்ளி கிழங்கு பொரியல் கொஞ்சம் தாராளமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதையுமே நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு மேல் கப்பில் நான் ரசம் வச்சுட்டேன். ஏன்னா மேல் கப்பில் வைக்கும்போது அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், ரசம் கீழே ஊற்றாமல் இருக்கும். நான் செக் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இதில் ரசம் எடுத்துகிட்டு போனேன், ஊற்றுதா இல்லையா அப்படின்னு பார்க்கலான்ட்டு. ஆனால் இதில் கொஞ்சம் டைட்டாக மூடுறதுனால ஊற்றலை, மதியம் வரைக்கும் அப்படியே தான் இருந்தது. ஸோ லஞ்சுமே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாமே கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் நான் போய் ரெடியாக போவேன். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு பாத்திரம் சிங்கில் ஃபுல்லாக இருந்தது, அது எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நானுமே கிளம்பிட்டேன். அப்புறம் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு, என்ன டிஃபன், என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.